வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சரவை அந்தஸ்தற்ற ஊடக அமைச்சராக ருவான் விஜயவர்தன பதவியேற்பு. பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதல்களின் போது 60 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவறிழைத்துள்ளதாக அது தொடர்பில் ஆராய்ந்த குழு தெரிவித்துள்ளது. போலீஸ் விசாரணை தொடர்கின்றது. காணாமல் போன வர்த்தகர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது.
இனி விரிவான செய்திகள். அமைச்சரவை அந்தஸ்தற்ற ஊடகத்துறை அமைச்சராக ருவன் விஜயவர்தன ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார். அத்துடன் அமைச்சரவை அந்தஸ்துள்ள நிதி அமைச்சராக மங்கள சமரவீர பதவி பிரமாணம் செய்துள்ளார்.
ஊடகத்துறைக்கு மாபெரும் சேவையாற்றிய லேக் ஹவுஸ் பத்திரிகை நிறுவனத்தின் நிறுவனரும் பிரபல தொழிலதிபருமான DR விஜயவர்தனவின் பேரனே ருவான் விஜயவர்தன. DR விஜயவர்தனவின் 133வது ஜனன தினம் நாளை அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் ருவான் விஜயவர்தன புதிய பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். கொழும்பு புனித தாமஸ் ஆரம்ப கல்லூரியில் கல்வி கற்ற ருவான் விஜயவர்தன ஐக்கிய ராஜ்யத்தின் சசெக்ஸ் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வியை கற்றார். வார இறுதி பத்திரிகையான மிட்வீக் மிரர் என்ற பத்திரிகையுடன் இணைந்து 1998ஆம் ஆண்டு தனது தொழில் வாழ்க்கையை ஆரம்பித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்புக்கு அமைய செயற்பாட்டு அரசியலில் பிரவேசித்த ருவான் விஜயவர்தன 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் வெற்றியீட்டி எதிர்க்கட்சியில் அதிக வாக்குகளை பெற்ற ஒருவராக மேல் மாகாண சபைக்கு பிரவேசித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய இளைஞர் முன்னணியின் தலைவரான ருவான் விஜயவர்தன 2010ஆம் ஆண்டு பொது தேர்தலில் கம்பஹா மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சராக ருவான் விஜயவர்தன செயற்பட்டார்.
கடந்த நவம்பர் மாதம் 14, 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதல்களின் போது 60 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தவறுகளை இழைத்துள்ளதாக அது தொடர்பில் ஆராய்ந்த குழு தெரிவித்துள்ளது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக 77 நிலையியல் கட்டளைகளுக்கு அமைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குழு பரிந்துரைத்துள்ளது. 2 தொடக்கம் 4 வாரங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாராளுமன்ற சேவையை இடைநிறுத்த தேவையான விடயங்கள் இந்த நிலையியல் கட்டளைகளுக்குள் காணப்படுகின்றன.
பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரசிறி தலைமையிலான குழுவின் அறிக்கைக்கு அமைய நடவடிக்கைகளை எடுக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களில் 55 பேர் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துவதுடன் 4 ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் இதில் உள்ளடங்குகின்றார். மக்கள் விடுதலை முன்னணியின் விஜித ஹேரத், ஐக்கிய தேசிய கட்சியின் பாலித்த தெவரப்பெரும, ரஞ்சன் ராமநாயக்க, சந்திம கமகே மற்றும் துஷார இந்துனில் ஆகிய 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டத்தை மீறியுள்ளனர். S.B. Dissanayake, Ananda Aluthgamage, Prasanna Ranaweera, P.L. Nishantha, Padma Udeshantha, Dilan Perera, Dinesh Gunawardena, Lohan Ratwatte, Jayantha Samaraweera, Rohit Abeygunawardena, Thilanga Sumathipala, Johnston Fernando, Dilum Amunugama, Indika Anuruddha, Sisira Jayakody, Kanchana Wijesekera, Priyankara Jayaratne, Susantha Punchi Nilame, Pavithra Wanniarachchi, Mahindananda Aluthgamage, Ranjith Soysa, S.M. Chandrasena, D.V. Chanaka, Arundika Fernando, Dullas Alahapperuma, Wimalaweera Dissanayake, Shehan Semasinghe, Thenuka Vithanagamage, Anuradha Jayaratne, Sarathi Dushmantha, Sanath Nishantha, Kanaka Herath, Udaya Gammanpila, Tharanath Basnayake, Wimal Weerawansa, Nimal Lanka, Sudarshini Fernandopulle, Janaka Bandara Tennakoon, Ramesh Pathirana, Vijitha Perugoda, Mohan De Silva, Roshan Ranasinghe, Nishantha Muthuhettigama, Premalal Jayasekara, Duleep Wijesekera, Vasudeva Nanayakkara, C.B. Ratnayake, T.B. Ekanayake, Lakshman Yapa Abeywardena, Tharaka Balasuriya, Lakshman Wasantha Perera, Janaka Balasuriya, Bandula Gunawardena, S. Premaratne மற்றும் சாலிந்த திசாநாயக்க ஆகியோர் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உறுப்பினர்களாவர். பாராளுமன்ற உறுப்பினர் பாலித்த தேவரபெரும கத்தியை போன்ற ஒரு பொருளை வைத்திருந்ததாக இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க கத்தியை போன்ற ஒரு பொருளை தமது காற்றாட்டைக்குள் இருந்து வெளியே எடுத்ததாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொள்ளும் சுயாதீன விசாரணைகளை துரிதமாக நிறைவு செய்து சட்டமாதிபரின் ஆலோசனைக்கு அமைய நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியது அவசியம் என இந்த குழு பரிந்துரைத்துள்ளது. பிரதி சபாநாயகரின் தலைமையிலான இந்த குழுவில் சமல் ராஜபக்ச, ரஞ்சித் மத்தும பண்டார, மாவை சேனாதிராசா, சந்திரஸ்ரீ கஜதீர மற்றும் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். குழு கூட்டத்தில் சமல் ராஜபக்ச கலந்து கொள்ளாமை குறிப்பிடத்தக்கதாகும்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තු නිලධාරීන් විසින්ද
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் விசாரணை அறிக்கையை ஆழமாக ஆராய்ந்த பின்னர் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பான சட்ட நிலைமை தொடர்பில் சட்டமாதிபரின் பிரதிநிதிகளையும் தொடர்பு படுத்தி கேட்டறிந்து பாராளுமன்றத்தின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவத்திற்கு தலைமைத்துவம் வழங்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரை அடையாளம் கண்டு அவர்களின் பெயர்களை அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம்.
මෙම වාර්තාවේ පැහැදිලිව සඳහන් කර ඇත.
අපේ රටේ පාර්ලිමේන්තුවේ
கமநல சேவை சட்டம் கொண்டுவரப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற சபைக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்காரவை கீழே தள்ளி தாக்கினார்கள். அவர் காயமடைந்தார். எனினும் அதனை போலீசாரிடமும் நீதிமன்றத்திடமும் கொண்டு செல்லவில்லை.
එකට නෑ.
போலீசாரை தாக்கியது தொடர்பிலேயே சிஐடிக்கு சென்றோம். தாக்குதல் தொடர்பில் மற்றொரு விசாரணையை அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். அது எனக்கு உரித்தான விடயம் ஒன்று அல்ல. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருவர் எனக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்தனர். அதற்கமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. நானும் வாக்குமூலம் வழங்கினேன்.
ඒ සම්බන්ධයෙන් ස්ටේට්මන්ට් එකක් දුන්නා.
නියෝජ්‍ය කතානායකතුමා
அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறுநீர் மற்றும் இரத்த பரிசோதனை ஏன் மேற்கொள்ளப்பட்டது? ஏனெனில் ஏதேனும் பயன்படுத்தியதை போன்றே அன்று செயற்பட்டனர்.
කරපු විදිහට තමයි ගරු කතානායකතුමා ඔවුන් හැසිරුණේ.
හොඳයි හොඳයි ඒක.
ඒ ඔබ මතා කතා කළේ මේ තමන්ගේ වාහනේ පව් කරගෙන වෙන වාහනයක ගියොත් රියදුරාට පහර දෙන මන්ත්‍රීතුමා.
නෑ ඔබතුමා කතා කරන්නේ, ඔබතුමා කතා කරන්නේ, ඔබතුමාට අවස්ථාව දුන්නේ. හරි එහෙනම් ඉඳ ගන්න හරි.
මේ අපේ වරප්‍රසාද පනතක් තියෙනවනේ මන්ත්‍රීවරුන්ට. ඒ තුල ඉඳගෙන අපි මේ ප්‍රශ්නේ විසඳන්න බලමු.
ඒක තමයි මම කිව්වේ, මම වරප්‍රසාද කමිටුවට යොමු කරනවා.
මේ
பாராளுமன்றத்திற்குள்ளேயே இந்த சம்பவம் இடம்பெற்றது. போலீசார் விசாரணை மேற்கொள்வது தகுந்தது அல்லவென நான் எண்ணுகின்றேன்.
சிறப்புரிமைகளுக்காக தமக்கு ஏற்ற வகையில் இவ்வாறு செயற்பட அனுமதிக்க முடியாது.
ඔබ කියන්න ඕනේ. දැන් එදා අර
மிளகாய் தூளுக்கு பதிலாக அன்று அசிட் வீசியிருந்தால் போலீஸ் உத்தியோகத்தர் பார்வை இழந்திருப்பார். பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெயவிக்ரம, விஜித ஹேரத் ஆகியோர் பார்வை இழந்திருப்பார்கள்.
අන්ධ වෙනවා.
රටේ නීතිය තමයි උත්තරීතර.
நாட்டின் சட்டமே மீ உயரானது. பாராளுமன்ற சிறப்புரிமைகளுக்காக நாட்டின் சட்டத்தை ஒடுக்க முடியாது. எவரேனும் உயிரிழந்திருந்தால், குற்றச்செயல் ஒன்று இடம்பெற்றிருந்தால் சிறப்புரிமை என கூற முடியுமா?
කියන්න පුළුවන් වරප්‍රසාද කියලා.
අපි පාර්ලිමේන්තුව.
பாராளுமன்றத்தில் விசாரணை செய்து நாம் தீர்வொன்றை எடுக்கின்றோம். எனினும் போலீஸ் உத்தியோகத்தர்களை தாக்கியமை தொடர்பிலும் கதிரையில் தாக்கியமையினால் ஏதேனும் உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தால் அதற்கு சபாநாயகர் பொறுப்பு கூற முடியாது. அதனால் போலீசார் விசாரணைகளை மேற்கொள்கின்றனரெனின் அதில் தலையீடு செய்ய முடியாது என பிரதமரும் ஏற்றுக்கொண்டார். அந்த அறிக்கை வேறு, இந்த அறிக்கை வேறு.
ஐநாவில் இலங்கைக்கு மேலும் கால அவகாசம் வழங்கக்கூடாது என முன்னாள் முதலமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமுமாகிய சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு அனுப்பியுள்ள அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கு இலங்கைக்கு மேலும் கால அவகாசம் வழங்கக்கூடாது என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தினை உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் சர்வதேச நாடுகளுக்கும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளுக்கும் ஏகோபித்த குரலில் எடுத்துக் கூற வேண்டும் எனவும் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாகவும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் மனித உரிமை மீறல்கள் நடைபெற்று வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவற்றினை கண்காணிப்பதற்கு ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் ஆலயம் கட்டாயமாக அலுவலகங்களை திறக்க வேண்டும் எனவும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி.வி. விக்னேஸ்வரன் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வவுனியா மாவட்ட சங்கம் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தது.
முன் இலங்கை அரசுக்கு கால அவகாசம் வழங்கிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை மீண்டும் கால அவகாசம் வழங்குவதற்கும் கால அவகாசத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கையில் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களும் மேற்கொண்டு வருவது நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்துக்கு எக்காரணம் கொண்டும் கால அவகாசம் வழங்கி அவர்களை எமக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று.
பயங்கரவாத திருத்தச் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மட்டக்களப்பில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. நாட்டில் புதிதாக கொண்டுவரவுள்ள பயங்கரவாத திருத்தச் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு முன்பாக இன்று காலை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமானது பயங்கரவாத தடை சட்டத்தையும் விட மிகவும் சில மோசமான சரத்துக்களை கொண்டிருப்பதனால் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை இந்த சட்டத்துக்கு எதிராக மேற்கொண்டிருக்கின்றோம்.
முழுமையான பாதிப்பை இந்த இலங்கை நாட்டிலே கொண்டு வரும். இதனால் எங்களுடைய சமூகம், பொருளாதாரம், கல்வி சகலதும் அளிக்கப்பட்டு நாங்கள் இன்னும் பின்னடைந்து கொண்டிருப்போம்.
யாழ் நாவற்குழி பகுதியில் உள்ள விகாரைக்கு மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் சம்பிக ரணவக இன்று சென்றிருந்தார்.
விஹாரிக்கு சென்ற அமைச்சர் சம்பிக்க ரணவக்க வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் விஹாராதிபதி வராபிட்டியே கவம்பதி தேரரை சந்தித்து கலந்துரையாடினார். அத்துடன் அப்பகுதியில் குடியேறியுள்ள மக்களும் தமது பிரச்சினைகளை அமைச்சரிடம் முன்வைத்தனர்.
අපිට මේ ලයිට් පහසුකම් නෑ, පාරවල් හදලා නෑ. අනිත් එක අපිට ඉස්කෝලයක් එහෙම නෑ අපිට. අපේ ළමයි ඔක්කොම මේ රස්සාවක් නෑ අපිට.
ඉස්කෝලයක් නෑ ළමයින්ට. ළමයිගේ දෙමාපියෝ ඔක්කොම යනවා ගම් වලට ගිහිල්ලා තමයි උගන්වන්නේ. උගන්වලා සතියකට සැරයක් වගේ එනවා කට්ටිය. මේ ගෙවලුත් පාළු වෙලා තියෙන්නේ. ඒවට යෙදිලම ඉන්නවා ඉතින්. අපි ගොඩක් අපි දුක්සරතාවෙන් තමයි ඉන්නේ ඉතින්.
මේ ප්‍රදේශයට ඇවිල්ලා දැන් අවුරුදු ගණනාවක් වෙනවා, 7-8ක්.
இந்த பகுதி வந்து 7-8 ஆண்டுகளாகின்றன. பல்வேறு பிரச்சனைகள் அவர்களுக்கு உள்ளன. காணி உரிமை தொடர்பான பிரச்சினை, மின்சாரம் மற்றும் நீர் தொடர்பான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. விசேடமாக இங்கு தொழில் புரிவதற்கும் பிள்ளைகளை கற்பிப்பதற்கும் முடியாமல் போகிறது. பழமையான சிங்கள மகா வித்தியாலயம் என்று காணப்பட்டது. எனினும் தற்போது அது மூடப்பட்டுள்ளது. இவற்றால் இங்கு வாழ்வதற்கு அவர்கள் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர்.
ඒගොල්ලන්ට මෙහි ජීවත් වෙන්න අපහසුතාවයන් ඇති වෙලා තියෙනවා.
இதேவேளை கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் சம்பிக்க ரணவக்க கிளிநொச்சி நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பசுமை பூங்காவை திறந்து வைத்தார். 40 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த பூங்காவை கடந்த வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் திறந்து வைத்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க இந்த பூங்காவை இன்று மீண்டும் திறந்து வைத்துள்ளார்.
අවුරුදු 11 මාසයේ 26 දින මේක මේ පාර්ක් එක ඕපන්. පස්සේ ඔය ඇවිල්ලා දැන් ඕපන් ගන්න. ඒ සම්බන්ධයෙන්.
මේක අපි හදපු එකක්. මේක අපි නාගරික සංවර්ධන අධිකාරියෙන් හදපු එකක්.
இது நாம் அமைத்த பூங்கா. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் இதனை நிர்மாணித்துள்ளோம்.
අපි ඇත්තටම මේක ප්‍රාදේශීය සභාවට බාර දුන්නා.
இது நாம் அமைத்த பூங்கா. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் இதனை நிர்மாணித்துள்ளோம்.
ඒ බාර දෙනවත් එක්කම ආණ්ඩු අවුල සිද්ධ වුණා.
பிரதேச சபைக்கு அதனை நாம் ஒப்படைத்தோம். அரசாங்கத்தில் குழப்பம் ஏற்பட்டது.
ඉතින් ඇත්තටම මේක අපි විවෘත කරලා බාර දෙන්න තිබිච්ච එකක් අපි බාර දුන්නා.
கண்காணிப்பு விஜயமாக இதனை மேற்கொண்டுள்ளோம். நாமே பூங்காவிற்கு நிதி செலவிட்டு நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் நிர்மாணித்துள்ளோம்.
ආණ්ඩුවේ අවුල සිද්ධ වුණා. ඉතින් අපි ඇවිල්ලා මේ නිරීක්ෂණ චාරිකාවක් හැටියට තමයි මේක කරන්නේ. අපි තමයි මේක වියදම් කරලා හදලා තියෙන නාගරික සංවර්ධන අධිකාරිය.
அனைவருக்கும் நிழல் திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட 167வது மாதிரி கிராமம் மக்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது. வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் கலாசார அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவருமாகிய சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
Batticaloa Poratheevu பற்று கண்ணபுரம் கிழக்கில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த மாதிரி கிராமம் மாணிக்கம் நகர் என பெயரிடப்பட்டுள்ளது. 25 வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் நீர், மின்சாரம், உள்ளக வீதிகள் உள்ளிட்ட வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளன. வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் கலாசார அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாசவினால் வீட்டு உரிமையாளர்களுக்கு உரிமங்கள் கையளிக்கப்பட்டன. அத்துடன் 115 பேருக்கு 862.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீட்டுக்கடன் உதவி வழங்கப்பட்டதுடன் 100 பேருக்கு 155 லட்சம் ரூபாய் பெறுமதியான கடன் உதவியும் 70 பேருக்கு மூக்கு கண்ணாடிகளும் வழங்கப்பட்டன.
මඩකලපු දිස්ත්‍රික්කයේ අස්සක් මුල්ලක් නැහැ.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் மூலை முடுக்கெங்கும் வீட்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் அனைத்து நபர்களுக்கும் புதிய எதிர்பார்ப்பொன்றை நாங்கள் ஏற்படுத்துவோம். தமக்குரித்தான காணியொன்றில், தமக்குரித்தான வீடொன்றில் வாழும் உங்கள் அனைவரது கனவையும் நனவாக்கும் பொறுப்பை ரணசிங்க பிரேமதாசவின் புதல்வர் என்ற வகையில் சஜித் பிரேமதாச ஏற்றுக்கொள்கிறார் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ඔබලා සියලු දෙනාටම තමන්ගේ මේ නිවස ජීවත් වීමේ සිහිනය සැබෑ කරවීමේ වගකීම රණසිංහ ප්‍රේමදාසගේ පුතා හැටියට සජිත් ප්‍රේමදාස බාර ගන්නවයි කියන එක ඔබලාට ප්‍රකාශ කරමින්.
எங்களுடைய கட்சியினுடைய பிரதி தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டிலே வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக, ஒரு சக்தி வாய்ந்த ஜனாதிபதியாக இந்த நாட்டிலே தேர்ந்தெடுக்கப்படுவார். அவருடைய வெற்றி எப்போயோ நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இந்த வீடமைப்பு நிர்மாண துறையிலே மாபெரும் புரட்சியை தன்னுடைய தந்தையார் செய்ததை விட பல்மடங்கு திறம்பட இந்த பணியை அவர் செய்து வருகின்றார்.
மொழிக் கொள்கைகளை ஊக்குவிக்கும் செயற்திட்டம் ஒன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது. மொழிகளை கற்போம் மனதை வெல்வோம் எனும் துணைப்பொருளில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு முகத்துவாரத்தில் உள்ள நாவலர் மணிமண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கொழும்பு வடக்கு பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ் பிள்ளைகள் தமிழ் மொழி கற்க வேண்டும், ஆங்கிலம் கற்க வேண்டும், அதோடு சேர்த்து சிங்களமையும் கற்க வேண்டும். சிங்களமும் கற்றால் உங்களுக்கு வாழ்க்கையிலே முன்னேறலாம், வேலைவாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் நாட்டில் வாழக்கூடிய சிங்கள சகோதரர்களை புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம், அந்த ஒற்றுமை இருக்கும். ஆகவே உங்களுக்கு எதிர்காலத்தில் அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது சிங்கள மொழி படியுங்கள்.
சில நாட்களாக காணாமற் போயிருந்த ரத்கம பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர்கள் இருவரும் கடத்திச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டு எரியூட்டப்பட்டுள்ளதை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கண்டறிந்துள்ளனர்.
සතියක් වැනි කාලයක් ගතවන විට
ஒரு வாரத்திற்குள் இந்த சம்பவத்தை கண்டறிய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் முடிந்துள்ளது. வீடொன்றுக்குள் இவர்கள் இருவரையும் தாக்கி கொலை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வலஸ்முல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெதங்குட பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியிலேயே இவர்கள் இருவரையும் கொலை செய்த பின்னர் எரியூட்டியதாக கூறப்படும் இடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மேலதிக விசாரணைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய தென்மாகாண விசேட விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி, பிரதான போலீஸ் பரிசோதகர் உள்ளிட்ட 15 பேருக்கு தென்மாகாணத்திலிருந்து மேல் மாகாணத்துக்கு இடமாற்றம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
අතට ස්ථාන මාරු කිරීමටද මේ වන විට කටයුතු කර තිබෙනවා.
மஞ்சுளா அசேல மற்றும் ரஷின் சிந்தக ஆகிய வர்த்தகர்கள் இருவரும் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி கடத்தப்பட்ட இடத்தில் இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள வீடொன்றை காலி பிரதம நீதவான் இன்று சோதனையிட்டார். காலி உடுகம வீதியின் அக்மீமன கோனாமுல்ல சந்திக்கு அருகில் இந்த வீடு அமைந்துள்ளது. இந்த வர்த்தகர்களை கடத்தி செல்ல பயன்படுத்திய சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைப்பற்றிய வேனின் உரிமையாளரின் வர்த்தக நிலையத்தில் இருந்து 900 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைந்துள்ளது. வர்த்தகர்கள் இருவரையும் இந்த வீட்டுக்கு அழைத்து வந்து கொலை செய்த பின்னர் வேறு பிரதேசத்துக்கு சடலங்களை கொண்டு சென்று அழித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சந்தேகிக்கின்றனர். அதற்கமைய அக்மிமனவில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வலஸ்முல்ல மெதங்குட காட்டுப்பகுதி இன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டது. குறித்த காட்டுப்பகுதியில் எரியூட்டப்பட்ட இடம் ஒன்றை சோதனையிட்ட போது மனித எலும்புக்கூடுகள் என சந்தேகிக்கப்படும் பாகங்கள் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். வலஸ்முல்ல நீதவான் சுரங்க முனசிங்க அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தின் எரியூட்டப்பட்ட விடயங்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் பிரதம அதிகாரி ரோஷான் பெர்னாண்டோ மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி உள்ளிட்ட குழுவினர் அந்த பகுதியை சோதனையிட்டனர். இதேவேளை காணாமல் போன வர்த்தகர்கள் இருவரின் வீடுகளுக்கு நேற்று மற்றும் இன்று அனாமதிய 2 கடிதங்கள் கிடைத்துள்ளன. வர்த்தகர்கள் இருவரையும் கொலை செய்த முறை மற்றும் அதனுடன் தொடர்புபட்ட நபர்கள் குறித்தும் சம்பவ இடம் தொடர்பிலும் ஒரு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இடத்துக்கும் இன்று சோதனையிடப்பட்ட இடத்துக்கும் இடையே முரண்பாடுகள் காணப்படுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்ட தென்மாகாண விசேட விசாரணை பிரிவின் உப போலீஸ் பரிசோதகர் விராஜ் மதுசங்கவை 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய காலி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. சம்பவம் தொடர்பில் தென்மாகாண விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பரிசோதகர் நிஷாந்த டி சில்வா ஏற்கனவே கைது செய்யப்பட்டதோடு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் 23ஆம் தேதி மஞ்சுளா சீல மற்றும் ரஷின் சிந்தக் ஆகிய வர்த்தகர்கள் இருவர் கடத்தப்பட்டிருந்தனர். போலீசாரின் சீருடையை போன்ற ஆடையில் வருகை தந்த சிலர் ஆயுத முறையில் அவர்கள் இருவரையும் அழைத்து சென்றதாக குடும்பத்தினர் குறிப்பிட்டனர். வர்த்தகர்கள் இருவரும் தமது திணைக்களத்தின் பொறுப்பில் இருப்பதாக காலி உதவி போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே கடந்த 5ஆம் தேதி தெரிவித்ததாகவும் பின்னர் தாம் அவ்வாறு எதனையும் கூறவில்லை என கடந்த 14ஆம் தேதி அவர் குறிப்பிட்டதாகவும் வர்த்தகர்களின் உறவினர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். தென்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அலுவலகத்தில் உள்ள விசேட பிரிவினரால் குறித்த வர்த்தகர்கள் இருவரும் கடத்தி செல்லப்பட்டுள்ளதாக கடந்த 6ஆம் தேதி குடும்பத்தினர் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டிருந்த அனாமதேய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தாக்குதலின் போது வர்த்தகர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் மற்றைய வர்த்தகர் அதனை பார்த்ததால் அவரையும் கொலை செய்து இருவரையும் எரித்துள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிலர் அந்த கடிதத்தை அனுப்புவதாக கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து போலீஸ் மாதிபரின் உத்தரவுக்கமைய இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டதுடன் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட உதவி போலீஸ் மாதிபர் ரவி விஜய் குணவர்தன கொழும்புக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிலர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றச்செயல் தொடர்பில் அனாமதேய கடிதங்கள் சில குடும்பத்தினருக்கு கிடைத்துள்ளன. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இணக்கம் தெரிவிக்காத சிலர் குற்றங்களுடன் தொடர்பு பட்டுள்ளவர்களுக்கு மத்தியில் இருப்பது இவ்வாறான கடிதங்களுக்கு காரணங்களாக அமையலாம் அல்லவா?
தன்னெழுச்சி இளைஞர்கள் பண்டாரவளை பகுதியில் இன்று கையெழுத்து சேகரிப்பில் ஈடுபட்டனர். தன்னெழுச்சி இளைஞர்கள் Bandarawela Uva Islands new division பகுதியில் இன்று கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தினை 1000 ரூபாவாக அதிகரிக்க கோரி இந்த கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ஆறுமுகம் தொண்டம் ஐயா சொன்னார், உங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் வாங்கி தரேன், நீங்கள் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கணும்னு. நாங்கள் அதே மாதிரி ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் ஒரு 10 நாள் 15 நாள் போயிட்டு தெரு தெருவா நின்று பஸ் ரோட்டை மறித்து நாங்கள் போராடி நின்னோம். அந்த நேரமும் சொன்னாங்க, நாங்கள் 1000 ரூபா வாங்கி தருவேன், இல்லாட்டி போனால் நான் ராஜரங்கம் செய்கிறேன்னு சொல்லி ஆறுமுகம் தொண்டம் ஐயா சொன்னார். வடிவேலு சுரேஷ் ஐயா சொன்னார், பெட்ரோல் டங்கியை தூக்கிட்டு தெரிஞ்சேன் 2017 இந்த முறை நான் பெட்ரோல் டங்கியை வச்சுட்டு நான் உங்களுக்கு மக்களுக்கு நான் சம்பளத்தை உசத்தி தாரேன், 1000 ரூபா வாங்கி தரேன்னு சொல்லி பச்சை தாளெல்லாம் காட்டி எங்களை ஏமாற்றிக்கிட்டே வந்தாங்க. நாங்கள் அதிலே நாங்கள் சந்தோஷப்பட்டோம். திலாம்பர் ஐயா சொன்னார், நாங்கள் 3 பேருமே சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணி நாங்கள் 1000 ரூபா சம்பளம் நாங்கள் பெற்றுக் கொடுக்குறோம்னு.
ஒரு 150 ரூபா மாதிரி கொடுக்குறோம். அது அவங்களுக்கு வேறு எதுக்கும் இல்லை, அவங்கள கட்டமை எழுதுறதுக்கு அவங்களுக்கு மாதம் மாதம் 150 ரூபா கொடுக்குறோம். சரி, அந்த காசில் தான் அவங்க பிச்சை எடுக்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த 150 ரூபா கொடுக்குறோம் எதுக்காக? எங்களோட பிரச்சனை கதைக்கிறதுக்காக. ஆனால் எதுவுமே கதைக்கிறாங்க இல்லை அவங்க. சரியா? ஆனால் ஓட்டு கேட்டு எதுக்காக இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் அடிப்போம், சுவராக அடிப்போம் நாங்கள்.
பெரிய பில்டிங் கட்டிக்கிட்டு நல்ல லட்சாதிபதியாக காரு ஏசி பங்களா இருக்கிறாங்க. எங்கனால தானே இல்லைன்னா இருக்க முடியாது. அவன் என்ன செய்யறான், அங்கிட்டு போயிட்டு கொம்பனிக்காரங்கிட்ட பக்கா வாங்கிக்கிறான், இங்கிட்டு தோட்ட தொழிலாளிய சந்தா வாங்கிக்கிறான். லாமனை குளத்தை கூட தூக்கு போட்டுக்க சொல்லுங்க.
கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக மாடுகள் இறப்பது தொடர்பில் அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பண்ணையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக மாடுகள் இறந்து வருகின்றன. கிண்ணியா பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வட்டமடு, வாழைமடு போன்ற பகுதிகளில் மாடுகள் இறந்த நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. சோழ பயிற்சிகையில் படைப்புழுவின் தாக்கம் ஏற்பட்ட போது விரைந்து செயற்பட்ட அரசாங்கம் மாடுகள் இறப்பில் அசம்பந்த போக்கை கடைபிடிப்பதாக பண்ணையாளர்கள் கூறுகின்றனர். மாடுகள் இறப்பதனை கண்காணிப்பதற்கு மிருக வைத்தியர்களின் பற்றாக்குறையும் ஒரு காரணமாக அமைவதாக பண்ணையாளர்கள் கூறுகின்றனர்.
சோள செய்கைக்கு படைப்புழு தாக்கம்னு சொன்னால் அன்றைக்கு பார்லிமெண்ட்டில் பேசுகிறாங்க, அமைச்சரவையில் முடிவெடுக்கப்பட்டிருக்கு, அதிகமான நஷ்டஈடு வழங்குற அரசாங்கம் உறுதியளிச்சிருக்கு. இந்த கால்நடையாளர்கள் சம்பந்தமாக யாரும் பேசுகிறதாகவும் இல்லை.
அண்மையில் ஏற்பட்ட சோழ செய்கையில் ஏற்பட்ட படைப்புழு காரணமாக சோழச்செய்யாளருக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்காக வேண்டி அமைச்சு மட்டத்திலே பாராளுமன்றத்திலே பேசி அதற்கான நஷ்டஈடுகள் வழங்குவதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு சகல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு ஏற்பட்ட பல கோடி ரூபாய் நஷ்டத்தை கேட்பதற்கு யாரும் இல்லாத ஒரு அவல நிலையிலே அந்த கால்நடை வளர்ப்பாளர்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
செங்கலடி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பங்குடாவெளி பகுதியில் இறந்த மாடுகளை புதைக்கும் இடம் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இறந்த மாடுகளை புதைக்கும் இடம் தொடர்பில் தற்போது சுகாதார ரீதியில் பல்வேறு பிரச்சினைகள் எழுந்துள்ளன. இறந்த மாடுகளை புதைக்கும் பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார முறை கடைபிடிக்கப்படுவதில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்கள் இந்த கிராமத்தில் இருக்க கிராமத்தில் மாடு செத்தோடனே கொண்டு வரோம், வயலுக்கு போடுறோம். வயலுக்கு போட்டோடனே போக்குவரத்து எல்லாம் சரியான நாத்தம் எடுக்குது, போக வர இயலாமல் இருக்குது. சுகாதார பிரச்சனை, சுகாதாரம் மூலம் யாரும் வந்து பார்த்து அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதுவரை காலத்துக்கும் எடுக்கல அவங்க.
போட்டு அடிச்சு கொண்டுறாங்க. அது நாற்ற முடியும். இந்த காற்றுக்கு அங்கே அடிச்சு ஊருக்குள்ள அதுக்கு என்ன செய்யற நாடு நாராய் அதை எடுத்து கொண்டு வாங்கி போட்டுக்கிட்டா அந்த காற்றுக்கு அங்கே நாறு. இப்போ எடுத்து போட்டாலும் அங்கே ஊருக்கு நாறு.
මෙච්චර සත්තු ගාණක් මැරෙනවා නම් ඇත්තටම එයාලට මේක විසඳ ගන්න උවමනාවක් තියෙන්න
மாடுகள் உயிரிழப்பதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு மிருகம் உயிரிழந்த போது மாத்திரமே பிரேத பரிசோதனை செய்வதற்கு எனக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். ஆனால் நாள்தோறும் நிறைய மிருகங்கள் உயிரிழக்கின்றன. நோயினால் மிருகங்கள் உயிரிழக்கவில்லை. கால்நடையாளர்கள் அதனை உரிய முறையில் பராமரிக்கவில்லை. உயிரினங்களை காட்டுக்கு அனுப்புகின்றார்கள். ஆனால் அதற்கு உரிய முறையில் உணவுகள் கிடைப்பதில்லை. கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு மிருகங்களை பராமரிக்கும் முறை தெரியாமல் தான் மிருகங்கள் உயிரிழக்கின்றன. உயிரிழக்கும் மிருகங்களை 6 அடி குழி வெட்டி புதைக்க வேண்டும்.
කරන්නේ නැහැ. මොකද මෙච්චර සත්තු ගාණක් මැරුණා කියන එකත් මම විශ්වාස කරන්නේ නැහැ.
தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணியின் வெற்றி இலக்கு 197 ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்கை நோக்கி இரண்டாம் இன்னிங்ஸில் துடுப்பெடுத்தாடும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை 24 ஓட்டங்களை பெற்றிருந்தது. அந்த தகவலுடன் Newsfirst 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.